சமீபத்தில் நிறையா விஷயங்கள் பேசணும்னு நினச்சப்ப நிறையா விஷயங்கள் பேச முடியாமல் போயிடுச்சு. அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப திடீர்னு நம்ம லைஃப்பில் நடந்தது தான் அப்பப்போ பேசுவோம். நம்ம லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன விஷயம், சின்ன கஷ்டமாக இருக்கிற விஷயம் ஒன்று தான். அது என்ன அப்படின்னா, வாடகைக்கு வீடு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய சிட்டியில் வீடு பார்த்துட்டு இருக்கோம். வீடு பார்க்குறதுக்கு இந்த நம்ம சில வெப்சைட்லலாம் போய் தேடுவோம் இல்லையா, வீடுகள்லாம் தேடுவோம். நம்ம சோஷியல் மீடியா, அப்புறம் வந்து சில வெப்சைட்லலாம் தேடுறோம். அதில் பார்க்க வருது, அதில் ஃபோன் நம்பர் எடுத்து நம்ம பேசுகிறோம். கால் பண்ணுறப்ப நம்ம பார்க்குறது 2 பெட்ரூம் இருக்க மாதிரி வீடு பார்க்குறோம். கார் நிறுத்துற மாதிரியோ டூ வீலர் நிறுத்துற மாதிரியோ பார்ப்போம் யூஸ்வலாக ஒரு ஃபேமிலிக்கு அப்படின்னா. இப்போ வந்து ஒரு 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா போட்டிருக்காங்க பெரிய சிட்டிஸில். சின்ன ஊர்களில் 10,000 ரூபாய்க்கு கீழே கிடைக்கிது இதெல்லாம் அந்த வாடகையில். கிட்டத்தட்ட 15,000 டு 20,000 ரூபா போட்டிருக்காங்க 2 பெட்ரூம் வீடு. ஃபோன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு கேட்குறது எத்தனை பேர் அப்படின்னா, சரி ஒரு ஃபேமிலிக்கு நான் 2 விஷயம் நடந்தது. சில இடத்துல எத்தனை பேர், இன்னொரு இடத்துல எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. எங்கே வேலை பார்க்குறீங்கன்னா, இப்போ வந்து இப்போ சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாவில் நம்மகிட்ட கேட்குற கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. பிஸ்னஸ் பண்ணுறோம். ஓ அப்படியா, சரி ஓகே சொல்லுங்க அப்படின்றாங்க. சாஃப்ட்வேர் சில பேர் வந்து அட்டன் பண்ண எங்கே வேலை பார்க்குறீங்க கேட்டு சாஃப்ட்வேர்னா விடுவாங்க அப்படின்னா, ஓ அவங்க தான் இங்கே பொழைக்கிறதுக்கே வந்திருக்காங்களா அப்படின்னு தெரியல. சரி அவங்க என்ன சம்பளம் நிறையா இருக்கும் கொடுத்துருவாங்க அப்படின்ற எண்ணத்துல பேசுறாங்களான்னு தெரியல. சரி இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு வீடு பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. சரவணம்பட்டின்ற ஏரியாவில் வீடு பார்க்குறோம். வீடு பார்த்தா அங்கே ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபாய்க்குள்ள இருக்கிற வீடுகள் எல்லாமே 2 BHK வீடு. சில வீட்டுகளுக்கு வந்து கார் நிறுத்துறதுக்குண்டான பார்க்கிங் வசதி கூட கிடையாது. எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு வீட்டுலனா 2 பேர்னா பரவாயில்ல, 15,000 ரூபாய்க்கு 2 பேர் தான் தங்க முடியுமா எனக்கு தெரியல. அதே போல 2 பேருக்கு மேலே தண்ணி பத்தாதுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அது கூட வராமல் எப்படி நீங்கள் 15,000 ரூபாய் வாடகை வாங்குவீங்க? பெரிய சிட்டி தான், பெரிய ஊர் தான், உங்கள் வீடு தான், நான் வேணாம்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு நியாய தர்மம் வேணாமா அப்படின்ற மாதிரி தான். இப்போ அம்மா அப்பா கூட இருக்காங்கன்னா 6 பேரா அப்படின்னா, இல்லைங்க யோசிச்சாங்க. இல்லை அப்பா அப்பா கூட இருக்காங்களா அப்படின்னு அவங்களே யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம பெற்று ஒரு சிலர் விட்டுட்டு போயிடுறாங்க ஊர்களெல்லாம் விட்டு, ஒரு சிலர் வேலை பார்க்குறாங்க. பட் கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 6 பேருக்கெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, 5 பேருக்கு கொடுக்க முடியாது, 4 பேருக்கு கொடுக்க முடியாது. இன்னொருத்தவங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பக்கத்து வீட்டில் நினைக்கிறேன், அவங்க சொல்றாங்க அப்படின்னா 2 பேரும் வேலைக்கு போறவங்களா இருந்தால் பரவாயில்ல, குழந்தைங்க இல்லாமல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. எதுவுமே பண்ணாம உங்களுக்கு வாடகை மட்டும் வரும்னா எப்படி வரும்? எனக்கு அதான் தெரியவே இல்லை. ஒரு குடியே குடி இருக்கணும், ஆனால் இருக்கக்கூடாது, வாடகை எனக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி வீடை ஒன்றும் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்தால் அப்புறம் நீங்கள் அதை எதுக்கு வீடு கட்டுறீங்க, எதுக்கு வாடகை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி இந்த வாடகைக்கு விடுறவங்களோட டார்ச்சர் வந்து ஆல்ரெடி நீயா நானா கூட ரீசெண்டாக பேசியிருப்பாங்க சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த பிரச்சனைலாம். நம்மளும் ஒரு வீடு கட்டுறோம் வாடகை விட்டுருக்கோம்னா வந்தால் கிறுக்கு தான் செய்வாங்க. சின்ன குழந்தைங்கன்னா கிறுக்கு தான் செய்வாங்க. சின்ன சின்ன நாமளே குடியிருந்தாலும் நம்ம வீட்டில் ஆணி அடிக்கிறதுன்றது மஸ்டாக இருக்கும். நமக்கு தேவையானதுக்கு ஆணி அடிக்க தான் போகிறோம், ஆணி அடிக்காமல் இருக்க போகிறது கிடையாது. ஆணியே அடிக்கக்கூடாது. இப்போ தண்ணி குடிக்கிற தண்ணி குடிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? யார் வீடு கட்டுறாங்களோ அவங்களோட பொறுப்பு தானே. ஆனால் அது அவங்களுக்கு தரமாட்டாங்க. போர் தண்ணி தான் இருக்கு, இது வந்தா வாங்க வராட்டி போங்க அப்படின்னு. இன்னொருத்தவங்க எப்படின்னா, அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துறோம். இப்போ அடுத்த மாசம் தான் போக போறோம் அப்படின்னா அட்வான்ஸ் கொடுத்த நாள்ல இருந்தே அவங்களுக்கு வாடகை கொடுக்கணும்னு கேட்குறாங்க. ஏன் இது என்னடா லாஜிக்கு? குடியே வரல. நான் ஒரு வீடு பார்க்க போறேன்னா இன்னொரு இடத்துல வீடு பார்த்து கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அட்வான்ஸ் கொடுத்துட்டு இங்கே சொல்லுவேன். அடுத்த 2 மாசத்துல 3 மாசம் காலி பண்ணி ஊர் வெளியூருக்கு போறேன்னா 4 மாசம் கழிச்சு தான், 1 மாசம் கழிச்சு தான் வருவேன், அடுத்த மாசம் தான் வருவேன் சொல்ல முடியும். அட்வான்ஸ் கொடுத்த நாளையிலேருந்து கணக்கு அப்படின்னு வாடகை யார் தருவா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனை. நீங்க ஒரு இடத்துல வாடகைக்கு இருந்தா என்ன இருப்பீங்க அப்படின்றத தயவு செய்து யோசிச்சு பாருங்க. எனக்கு என்ன தலையெழுத்தா வந்துச்சு, நான் வாடகைக்கு போயிருக்க போறேன்னு, ஏன் வரக்கூடாதா? சாபம்லாம் விடலை. ஸோ இந்த மாதிரி இந்த வாடகைக்கு விடுறவங்களோட டிமாண்ட்ஸை பார்த்தா இந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்ப்பாங்க இல்லையா, அதை விட அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஆக்சுவலாக நீங்கள் வாடகைக்கு விடுறதுக்காக வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஒரு பெட்ரூம்ல 10க்கு 10 ரூம்ல 6 பேர் குடியிருக்கிற கேட்க மாட்டாங்க. ஆனால் அது மாதிரி இருந்துட்டு இருக்காங்க சில ஊர்களில். இப்போ மும்பை மாதிரி பெரிய சிட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சேரி பகுதிகளில் 6 பேர் 10 பேர் இருந்ததெல்லாம் இருக்கு. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இப்போ வீடு கட்டிட்டு நீங்கள் வாடகைக்கு விடுறீங்க அப்படின்னா நீங்க தான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இப்போ 6 பேர் இருக்காங்கன்னா சார் தண்ணி பத்தாது சார், தண்ணி வாங்கி ஊத்துற மாதிரி இருந்தா வேலை முடிஞ்சு போச்சு. வாடகைக்கே விட மாட்டேன்னா அவங்க என்ன வீட்டு இடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க. சில பேர் டார்ச்சர் பண்றவங்க இருக்க தான் செய்யறாங்க, நான் இல்லைன்னா சொல்றேன். 100ல 1 இல்ல 1000ல 1 அந்த மாதிரி டார்ச்சர் பிடிச்சவங்க வீடு வாடகைக்கு வந்ததுக்கப்புறம் அராஜகம் பண்றது, அதை பண்றது, பண்றது, அடிச்சுட்டு கிடக்கிறது, உருண்டு கிடக்கிறது மாதிரி இருக்கிறதான் செய்யுது. அது இல்லைன்னு சொல்ல. ஆனா எல்லாத்தையும் அதே மாதிரி கண்ணோட்டத்துல பார்க்காதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ வீடு வாடகைக்கு விடணும்னு இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே அக்கம் பக்கம் சுத்தி பாருங்க. இந்த உலகத்துல எவ்வளவோ நிறைய விஷயங்கள் வந்து வீடு மனுஷங்க இருக்கிறாங்க, அவங்களும் மனுஷங்க தான் அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. அவங்க கூட இருக்கவங்களும் மனுஷங்க தான், அவங்களும் அவங்க கூட இருப்பாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரையும் குடி இல்ல வீட்லயே இல்லாத இருக்கிற வந்து வீடு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். எல்லாரும் வேலைக்கு போறவங்களா இருந்தா ஒரு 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 50 வயசு கப்புள்ஸ் இருந்தாங்கன்னா பசங்களுக்கு 20 வயசு இருக்கும், வேலைக்கு போறவங்க காலேஜ் போவாங்க, அந்த மாதிரி இருக்கும் வேலைக்கு போறவங்களா இருந்தா. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுல ஒரு சில ரிட்டையர்ட் ஆனவங்க, வயசானவங்க நிறைய வீட்டுல இருக்கிறத உங்க வீட்லயும் ஏன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே. ஸோ நீங்க ஒருத்தர் மட்டும் உங்க வீட்டுல இருக்க மாட்டீங்கல்ல. ஸோ அந்த இது எல்லாத்தையும் பாசிபிலிட்டிஸ் யோசிச்சு பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசுறப்ப இங்க இந்த பிரச்சனை இருக்கு, இதனால உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்றது கூட சொல்லலாம். இமீடியட்டா 4 பேர் இருந்தா தான் விடுவேன், 2 பேர் இருந்தா தான் விடுவேன், குழந்தை குட்டிகள் இருக்கக்கூடாது, வயசானவங்க இருக்கக்கூடாது, அம்மா அப்பா எங்க ஓட்டி விட முடியுமா அதுக்காக? ஸோ இது வந்து எனக்கு பர்சனலாக நடந்தது, இது ரீசெண்டாக நடந்தது. இதை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வாடகைக்கு விடுற வாடகைக்கு போய் கேட்கறதுக்கே ஒரு மாதிரி நமக்கு இவங்க என்ன கேட்பாங்களோ அப்படின்ற ஒரு வெடிகுண்டு இருக்குமோ அப்படின்ற பயத்தோடய பேசுற மாதிரி இருக்கு. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா, வாடகைக்கு விடுறப்ப நீங்க எதிர்த்து பேசுற ஆட்கள் உங்களை மாதிரி சாதாரண ஆள் அப்படிதான், உங்களை போல மனுஷங்க அப்படின்னு பாருங்க. சாதாரண ஆள் மனுஷங்க தான். அவங்களும் மிகப்பெரிய இடத்துல இருக்கலாம், மிகப்பெரிய பொசிஷன்ல இருக்கலாம், அவங்களுக்கு 10 வீடு இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக மாறி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சரி, நீங்க மட்டும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சமீபத்தில் ஒரு ரீல்ஸ்ல கூட பார்த்தேன். ஒரு 50 வருஷம் கழிச்சோ 100 வருஷம் கழிச்சோ நீங்க இருக்க போற, நீங்க பயன்படுத்திட்டு இருக்க வீடை நீங்க பயன்படுத்திட்டு இருக்க மாட்டீங்க, நீங்க பயன்படுத்திட்டு இருக்க காரை நீங்க பயன்படுத்த மாட்டீங்க. சரியா? நீங்க இருந்த உலகத்துல நீங்களே இருக்க மாட்டீங்க. ஸோ 50 வருஷம் 100 வருஷம் அந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ள ஏன் இவ்வளவு போராட்டம், இந்த பணத்தை சேர்க்கறதுல வந்து அவ்வளவு ஏன் அறிபறி, அந்த இதுல வந்து ஏன் மனுஷங்க நசுக்கிறீங்க அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். சக மனுஷன் சக மனுஷனா பாத்தீங்க. ஸோ அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே தாழ்ந்தவங்க கிடையாது, எல்லாருமே நம்மளை போற மனுஷங்க தான். அதனால இந்த வாடகைக்கு விடுறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து பதிச்சு பேசுங்க எல்லாத்துக்கிட்டையும். வாடகைக்கு கேட்கறவங்களும் அதே மாதிரி பேசுங்க, சரியா? வாடகைக்கு போய் இருக்கிறவங்களும் ஸோ நம்ம வீடு இருந்தா எப்படி இருக்கும் பார்த்துக்குவோம் அப்படின்னு மாதிரி பார்த்துக்கோங்க அந்த வீட்டுகளை. நன்றி.